அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்லாஹுவின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ஜும்மாவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கொள்ளும் இருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு அருமையான வாழ்க்கை நெறியை நமக்கு தந்திருக்கிறான். நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு அருட்கொடையாக நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பலவிதமான நியமத்துகளை மனிதர்களுக்கு வழங்கியிருந்தாலும் இந்த இஸ்லாம் என்ற நியமத்துக்கு ஈடாக எந்த ஒரு அருட்கொடையும் இருக்காது என்று கூறுகின்ற அளவிற்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எல்லா துறைகளிலும் அழகிய உபதேசங்களும் வழிகாட்டுதல்களும் இந்த இஸ்லாம் வழங்கி கொண்டு இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு முழுமையான அருட்கொடையை மனிதர்களுக்கு வழங்கியிருப்பதாக இருந்தால் அது இஸ்லாம் என்று அல்லாஹ்வே கூறுகிறார். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது, வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருட்கொடைகளை உங்களுக்கு நான் பூரணப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த பூரணமான அருட்கொடையை சரியான முறையில் நாங்கள் அனுபவிக்க வேண்டும். சரியான முறையில் அதனுடைய பலன்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இஸ்லாம் என்பது உலகத்தில் உள்ள எல்லா மார்க்கங்களை விட மேலோங்கி செல்லக்கூடிய, எந்த ஒரு முரண்பாடும் இல்லாத, எந்த ஒரு தவறும் இல்லாத, எந்த ஒரு சர்ச்சையும் இல்லாத, காலத்தில் முரண்படாத, எந்த ஒரு சவாலையும் முறியடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேதமாக இருக்கிறது. முஸ்லிம்கள் என்ற வகையில் நாங்கள் இந்த கொள்கையை, திருமறை குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களையும் சுமந்ததற்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு பலவிதமான நன்றிகளை நாங்கள் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த கொள்கையை சுமந்திருக்கக்கூடிய நாங்கள் இறுதி மூச்சு வரையிலும் இந்த கொள்கையில் எந்த ஒரு தழும்பல் நிலையும் அடையாமல், எந்த ஒரு சந்தேகமும் படாமல், எந்த ஒரு விட்டு கொடுப்பும் செய்யாமல் கடைசி வரைக்கும் நாங்கள் வாழ்ந்து மரணிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அதிகமானவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு கொள்கை என்ற வகையில் எதையும் கடைபிடிப்பார்கள். ஆனா கடைசி நிமிஷம் வரைக்கும் அதுல உறுதியா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. பல விதமான சவால்களுக்கு முகம் கொடுக்கும் பொழுது, பல சர்ச்சைகள் எழும் பொழுது, பல விமர்சனங்களுக்கு முகம் கொடுக்கும் போது அதிலே அதைரியப்பட்டு மனம் தளர்ந்து இதுல நீடிக்க முடியாது, இந்த பயணத்தை மேற்கொள்ள முடியாது என்று பலரும் திசை திரும்புவதை பார்க்கிறோம். பல கொள்கைகளை வகுத்தவர்கள் எல்லாம் கடைசி காலத்தில் அந்த கொள்கை அவர்களே தவறு என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் எந்த சந்தர்ப்பத்திலும் அதிலே எந்த ஒரு விட்டுக் கொடுப்பும் செய்ய முடியாது. கடைசி நிமிஷம் வர காட்டிலும் இந்த இஸ்லாம் தான் எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள். ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர, இந்த கொள்கையிலே தவிர மரணித்து விடாதீர்கள். இஸ்லாம் என்பது ஒரு கொள்கை, ஒரு வாழ்க்கை நெறி. அந்த வாழ்க்கை நெறியில தான் கடைசி மூச்சு வர காட்டில் இருக்கணும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நான் எங்க கிட்ட விளக்க இருக்குது, எங்க கிட்ட மார்க்க அறிவு இருக்குது, எங்க கிட்ட ஞானம் இருக்குது, எனவே கடைசி தருணம் வரைக்கும் நாங்க இதுல தான் அசையாமல் இருந்து விடுவோம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அந்த நினைப்பு உண்மையா? இல்லை. அல்லாஹ் எப்படி நாடுவானோ தெரியாது. அல்லாஹும்ம இன்னக யா முக்கல்லிபல் குலூப், அல்லாஹ் தான் உள்ளங்களை புரட்டக்கூடியவன். கொள்கையில தழும்பல் நிலை அடையாமல், உள்ளங்களை புரட்டக்கூடிய நிலையை அடையாமல் நாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே அதை நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா தெளிவோடும் இருந்தார்கள். எந்த அளவுக்கு தெளிவு? கனவுகளுக்கு கூட விளக்கம் சொல்லுவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அளவுக்கு அறிவு அவருக்கு கொடுத்திருந்தார். ஆனா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ரப்பி கது ஆத்தைத்தனி மினல் முல்கி, எனக்கு நீ ஆட்சியை வழங்கி இருக்கிறாய். வ அல்லம்தனி மின் தவீலில் அஹாதீஸ், பல செய்திகளுடைய விளக்கங்களையும் எனக்கு தந்திருக்கிறாய். ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்ல், நீதான் வானங்களையும் பூமியையும் படைத்தவன். அந்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, உலகத்திலும் மறுமையிலும் நீதான் எனது பொறுப்பாளர். தவஃபனி முஸ்லிமன், என்னை முஸ்லிமாகவே மரணிக்க செய்துவிடு. வால் ஹக்னி பி சாலிஹீன், என்னை சாலிஹீன்களோடு இணைத்து விடு. எப்படி கேட்கிறாங்க? எவ்வளவு கனவுகளுக்கு விளக்கம் உள்ளவங்க கூட கடைசி தருணத்துல முஸ்லிமாவே மரணிக்கணும் இறைவா என்ற துஆல தான் இருந்தாங்க. நல்லவர்களோடு, இந்த கொள்கைவாதிகளோடு இறுதி தருணம் வரைக்கும் நம்முடைய பயணம் தொடர வேண்டும் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டிருக்கிறாங்களா இல்லையா? நல்லடியார்களோட நான் வாழணும் என்று அவங்களே பிரார்த்தனை செஞ்சா ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட, மார்க்க விளக்கம் கொடுக்கப்பட்ட, சிறு பிரயாணத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியாக நியமித்த, பல சூச்சகமான அறிவுகளை பெற்றிருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட என்ன கேட்டாங்க? என்னுடைய இறுதி தருணம் எந்த சந்தர்ப்பத்திலும் முஸ்லிம் அல்லாதவராக நான் மரணித்து விடக்கூடாது, இந்த நிலையில தான் நாங்க இருக்கணும். எல்லாரும் விளக்கம் இருந்ததுனால கடைசி வரை காட்டிலும் கொள்கையில தான் மரணிப்போம் என்ற ஒரு நிலையில நாங்க இருப்போமா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அதிலே கூடுதலான கவனத்துடன் நாங்கள் வாழ வேண்டும். அடுத்ததா இந்த கொள்கைண்டா என்ன? கொள்கையோட மரணிக்கணும். கொள்கைண்டா காத்துக்கு அடிபட்டு போறதா? பத்தோட பதினொன்னா, அத்தோட நீ ஒன்னா, இதா கொள்கை இல்ல. கொள்கை என்று சொன்னா உறுதிமிக்கதாக இருக்க வேண்டும், அசையக்கூடாது, கான்கிரீட் போட்ட மாதிரி இருக்கணும். அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு அந்த உதாரணத்தை சொல்ல முடியாது, கான்கிரீட்டை கண்டுபிடிக்கலையே. ஆனா இப்ப கான்கிரீட் கூட ஒரு பூமி அசைவுக்கு நில அசைவுக்கு சரிஞ்சு விழுது, அது கூட பொருத்தம் இல்லை. அந்த எந்த அளவுக்கு இருக்கணும் என்று சொன்னா அல்லாஹ் சொல்ற ஒரு உதாரணத்தை பாருங்க. எப்படி உதாரணம் என்று அல்லாஹ் சொல்கிறான், அலம் தர கைஃப லரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன். அல்லாஹ் தஆலா அழகான கொள்கைக்கு ஒரு உதாரணம் எவ்வாறு சொல்லுகிறான் என்பதை நபியே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கசஜரத்தின் தய்யிபத்தின், அழகிய கொள்கைக்கு உதாரணம் ஒரு நல்ல மரம். அல்லாஹ் சொல்கிறான், ஒரு கெத்தான மரம், ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரென்த்தான ஒரு மரம், நல்ல சக்தி வாய்ந்த ஒரு மரம் தான் அழகிய கொள்கைக்கு உதாரணம். அந்த மரத்துடைய நிலை என்ன? அஸ்லுஹா சாபித்துன், அதனுடைய வேர்கள் பலமாக நிற்கிறது. வஃபர்உஹா ஃபிஸ் ஸமா, அதனுடைய கிளைகள் வானத்தை நோக்கி பறந்து நிற்கிறது. வேர்கள் பலமாக இருக்கிறது, பூமியிலே ஆழமாக பதிந்திருக்கிறது, அதை அசைக்க முடியாது. ஒரு ஆலமரத்தை போன்று வேர்கள் உறுதியாக நிற்கக்கூடிய ஒரு மரம் போன்று நம்முடைய கொள்கை இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், தூத்தி உகுலஹா குல்லு ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா. எல்லா சந்தர்ப்பத்திலும் எந்த நிலையை அடைந்தாலும், அடமழை பெஞ்சாலும் சரி, சாதாரண மழையா இருந்தாலும் சரி, புயல் காத்தா இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு காத்தா இருந்தாலும் சரி, அதனுடைய பழங்களை கனிகளை அது தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறது எல்லா நிலையிலும். அது எந்த வகையிலும் அது தோர்வடையாது, எந்த நிலையை சந்தித்தாலும் அது அசைந்து விடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். வயதுரிபுல்லாஹுல் அம்சால் லின்னாசி லஅல்லஹும் யததக்கரூன். மனிதர்கள் சிந்திப்பதற்காக அல்லாஹ் இவ்வாறு உதாரணங்களை கூறுகிறான் என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வ மஸலு கலிமத்தின் ஹபீசத்தின், கெட்ட கொள்கைக்கு உதாரணம் என்னவென்றால் கசஜரத்தின் ஹபீசத்தின், அது ஒரு கெட்ட மரம், ஒரு பலமற்ற ஒரு மரம். அது என்ன செய்கிறது? இஜ்துஸ்ஸத் மின் ஃபௌகில் அர்லி, அது வந்து பூமியில மேல்மட்டத்திலே அது வேரோடு பிடுங்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறது.
மாலஹாமின் கரார், அதுக்கு எந்த ஒரு பலமும் கிடையாது. வேரோட ஒரு பிடிக்கின மரத்தை பூமியில மேல் பரப்புல வச்சா சாதாரண ஒரு காத்தடிச்சாலும் அது பறந்துரும், இருக்கிற இடம் இல்லாம போயிரும். இந்த மாதிரி தான் ஒரு கெட்ட கொள்கை என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப கொள்கை என்று சொன்னா எந்த சந்தர்ப்பத்திலும் விட்டு கொடுக்க முடியாது, எந்த சந்தர்ப்பத்திலும் தளர்வு ஏற்படக்கூடாது, எந்த சந்தர்ப்பத்திலும் அழிந்து போகக்கூடாத ஒரு நிலையில் கொள்கை இருக்க வேண்டும். அந்த நிலையில் நாம் கொள்கைகளை வைத்திருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். என்ன ஒரு சாதாரண செய்தி வந்தாலே எல்லாருக்கும் ஆச்சரியமும் அதிர்ச்சியும். எப்படி இதை நாங்கள் சகித்துக் கொள்வது, எப்படி பொறுத்துக் கொள்வது, எப்படி சமுதாயத்தில் முகம் கொடுப்பது, எப்படி நாங்கள் இந்த கொள்கைவாதிகள் என்று எங்களை நாங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்வது, எல்லாரும் மனம் தளர்றாங்க. இதுதான் நிலையா? அப்ப கொள்கை என்று சொன்னா ஒரு நபரின் மீது நிறுவப்பட்டதாக தான் நாங்கள் பார்க்கிறோமா? அப்படிதான் நாங்கள் சொல்றோமா? இப்படிதான் கொள்கைவாதிகளை நாங்கள் வளர்த்து இருக்கிறோமா? அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், வல நபுலுவன்னக்கும் ஹத்தா நஅலமல் முஜாஹிதீன மின்கும் வஸ்ஸாபிரீன். உங்கள பொறுமையாளர்கள் யார், களத்திலே இருந்து போரிடக்கூடியவர்கள் யார் என்பதை சோதித்து பார்க்கும் வரைக்கும் நாங்கள் உங்களை என்ன செய்வோம், பல பிரச்சனைகளை உங்களுக்கு தொடர்ச்சியாக தருவோம். அதே போன்று வனபுலுவ அஹ்பாரக்கும், உங்களுடைய செய்திகளையும் நாங்கள் சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறார். நியூஸ் வரும், மெசேஜ் வரும், அதுல சோதனை இருக்குது. நியூஸை பார்த்தோன்னே சோதனை. சோதனைடா பொருளாதாரத்தில் இழப்பு மட்டும் சோதனை இல்லை, வாகனம் வந்து உடையுது அது மட்டும் சோதனை இல்லை, எங்களுடைய வேறு வேறு பிரச்சனைகள் நடக்குது, இழப்புகள் நடக்குது, உயிர்களை பறித்து இழக்கிறோம், இது மட்டும் சோதனை இல்லை. சோதனை என்றால் செய்திகளிலும் சோதனைகள் வரும். செய்திகள் அல்லாஹ் எங்களை சோதிச்சு பார்ப்பான், கொள்கையில் இருக்கிறானா இல்லையா. அப்படி சோதனைகள் வரும்போது நாங்கள் கொள்கைக்காக இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் கியாமத் நாள் வரைக்கும் நிலைத்திருக்கக்கூடியது கொள்கைதான். மனிதர்கள் நிலைத்திருப்பார்களா? இல்ல. மனிதர்களுடைய ஆயுட்காலம் முடிஞ்ச உடனே மனிதர்களுடைய கதை முடிந்துவிடும், நபர்களுடைய கதை முடிந்துவிடும். இயக்கங்களுடைய நிலை அது என்ன? இயக்கம் என்று சொன்னா கொள்கை தான் தலைவன் என்கிறோம். கொள்கை தான் தலைவன் என்றால் இயக்கம் தான் தலைவன் என்ற அர்த்தமா? ஜமாத்து தான் தலைவன் என்ற அர்த்தமா? இல்லை. ஜமாத்து தான் தலைவன் என்று சொன்னால், இயக்கம் தான் தலைவன் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிலாஃபத்தை உருவாக்கி கொடுத்தான் நபிகள் நாயகத்துக்கு. அந்த ஹிலாஃபத்தை பலரும் ஆட்சி புரிந்தார்கள். குலஃபாவுர் ராஷிதீன்கள் ஆட்சி புரிந்தார்கள், உமையாக்கள் ஆட்சி புரிந்தார்கள், உஸ்மானி அப்பாசியாக்கள் ஆட்சி புரிந்தார்கள், உஸ்மானியாக்கள் ஆட்சி புரிந்தார்கள். அந்த ஆட்சி அதிகாரம் ஜமாத் அல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய கட்டமைப்பு அது எப்ப நபிகள் நாயகம் உருவாக்குறாங்க, மதீனாவில் உருவாக்குறாங்க. அந்த ஆட்சி தொடர்ச்சியாக கியாமத் நாள் வரைக்கும் நிலைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குதா?
இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இன்னைக்கு சவுதி அரேபியாவுடன் மட்டுப்படுத்தப்பட்டு விட்டது. சவுதி அரேபியாவுடைய நிலை என்ன? இன்னைக்கு டிவி ஷோவும் சினிமாவும் ஆடல் பாடல் கூத்து குமாரம்னு போச்சு. இதுதான் ஜமாத்துன்னா அந்த ஜமாத்துல நீங்க அங்கத்தவர்களா? நீங்கள் அப்ப சினிமா பார்க்கிறவங்களா? நீங்களும் கூத்தாடுறவங்களா? இயக்கம் என்பதும் ஆட்சி அதிகாரம் என்பதும் அல்ல. 19ஆம் நூற்றாண்டிலே இஸ்லாமிய ஹிலாபத், உஸ்மானிய ஆட்சி அதிகாரம் மேலைய நாடுகளுடைய கைவசத்துக்கு சென்று விட்டது. அவர்கள் இஸ்லாமிய ஹிலாபத் எந்த அளவுக்கு வியாபித்ததுன்னா, 3ஆம் நூற்றாண்டுல 4ஆம் நூற்றாண்டு நபிகள் நாயகத்துடைய மரணத்துக்கு பிறகு கிழக்கு ஆசியாவை நோக்கி வருகிறது, ஈஜிப்தை நோக்கி வருகிறது, ஈரானை நோக்கி வருகிறது. பல ஆட்சி அதிகாரங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பின்பு சாதாரண ஒரு 200-3 வருஷங்கள்ல கிழக்கு ஆசியாவை நோக்கி வியாபிக்குது. ஆனால் 19ஆம் நூற்றாண்டுல இஸ்லாமிய ஹிலாபத் அப்படியே சுருங்கி விடுகிறது. மத்திய கிழக்கு நாடுகள் அப்படி தனி நாடுகளாக துண்டாடப்படுகிறது. ஜமாத் என்று சொன்னா ஜமாத் என்ற இயக்கம் அல்ல, கொள்கை. இந்த ஏகத்துவ கொள்கை அது கியாமத் நாள் வரைக்கும் இருக்கும். இயக்கங்கள் இருக்கும், அது இலக்கங்கள் வீழ்ச்சி பெறும். நபர்கள் வருவார்கள், நபர்கள் சென்று விடுவார்கள். ஏகத்துவம் அது கியாமத் நாள் வரைக்கும் நிலைக்கும். அல் குர்ஆன் அது கியாமத் நாள் வரைக்கும் நிலைக்கும். நபி வழி அது கியாமத் நாள் வரைக்கும் நிலைக்கும். நபர்களுக்காக வேண்டி கொள்கையில நாங்க போய் யோசிக்கலாமா? அட அமைப்பு ரீதியாவே யோசிக்க முடியாம இருக்குது, நபர்களுக்காக போய் யோசிக்கலாமா? யோசிக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இவ்வாறு செய்திகளில் சோதிக்கப்பட்டார்கள். எப்படி சோதனை? மேராஜுடைய செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அறிவிக்கிறார்கள். பயணம் செஞ்சு வந்தது உண்மை. அவர்கள் அந்த காலகட்டத்திலே மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் இரவிலே பயணம் செய்தது உண்மை. அல்லாவை வானுலகத்திற்கு நோக்கி அல்லாவிடமிருந்து தொழுகையை பரிசாக பெற்று வந்தது உண்மை. இந்த செய்தியை மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். அறிவிக்கும் போது என்ன செய்தார்கள்? நபிகள் நாயகத்தை இறை தூதராக ஏற்றுக்கொண்டிருந்த மனிதர்கள் அந்த நாள் வரைக்கும் எத்தனை பேர் தான் ஏற்றுக்கொண்டிருந்தாங்க? மேராஜ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் சென்ற பிறகுதான் ஹிஜ்ரத் செல்கிறார்கள். 53வது வயசுல ஹிஜ்ரத் சென்று 2 ஆண்டுகளுக்கு பிறகுதான் 313 நபர்களுடன் பத்ர் போர்க்களத்திலே எதிரிகளை சந்தித்தார்கள். அப்ப மேராஜுடைய நேரத்தில் எத்தனை பேர் தான் இருந்திருப்பாங்க? அதை விட குறைவான எண்ணிக்கையில தானே இருப்பாங்க. அப்ப இந்த குறைவான எண்ணிக்கையில் இருந்த நபி தோழர்களில் ஒரு சிலர் இந்த மேராஜுடைய செய்தியை நபிகள் நாயகம் அறிவித்த உடனே காபிர்கள் அதை கிண்டல் செய்தார்கள், கேலி செய்தார்கள், விமர்சித்தார்கள். அவங்க என்ன செஞ்சாங்க? கைத்தட்டி விசில் அடிச்சு அந்த அளவுக்கு விமர்சனம் செய்தார்கள், நையாண்டினார்கள். இதை பார்த்து இந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் இஸ்லாத்தை விட்டு வெளியேறினார்களா இல்லையா?
இஸ்லாத்தை விட்டு சென்றார்களா இல்லையா? அவர்கள் இஸ்லாத்திலே மரணிக்காததனால் நாங்கள் நபித்தோழர்கள் என்று சொல்ல மாட்டோம். ஆனால் யார் அவர்கள்? நபிகள் நாயகத்துடைய ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், ஆரம்ப கால தியாகிகள். நபர் மீது மோகம் கொண்டவர்களாக இருந்ததனால் நபர் சொல்லுகின்ற செய்தி தனக்கு சாதகமானதாகவே இருக்க வேண்டும் என்று யாரெல்லாம் கருதினார்களோ அவர்கள் மேராஜுடன் தன்னுடைய பயணத்தை முடித்துக் கொண்டார்கள். அதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வைது குல்னா லக இன்ன ரப்பக அஹாத பின்னாஸ், அல்லாஹ் மனிதர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறான். வமா ஜஅல்னா ருயா அல்லதி அரைனாக இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ். அல்லாஹ் உங்களுக்கு கனவுல காட்டினானே ஒரு கனவை அல்லாஹ் எடுத்து காட்டினானே, அது மக்களுக்கு ஒரு சோதனையாகத்தானே அமைந்தது. வஸ்ஸஜரத்தில் மவ்தூனத்தி ஃபில் குர்ஆன், குர்ஆன்ல சபிக்கப்பட்ட ஒரு மரத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறானே, அந்த மரத்தை அல்லாஹ் மேராஜிலே காட்சி அளித்தானே, அது எல்லாம் மனிதர்களுக்கு சோதனையாக அமையவில்லையா என்று அல்லாஹ்வே கேட்கிறான். நபர்கள் மீது பற்று கொண்டவர்கள் அந்த நேரத்தில் நபிகள் நாயகத்தின் மீது மோகம் கொண்டு செய்தியை தூர எறிந்தார்கள். நபிகள் நாயகத்தை அவர்கள் தூர எறிந்தார்கள். இஸ்லாத்தை விட்டு போனாங்க. யாருக்கு நஷ்டம்? யாருக்கு இதுல இருக்கக்கூடிய இழப்பு? யாருக்கு? நபர் சொன்ன நபரை தான் பாப்பீங்களா? சொல்லு என்ன, செய்தி என்ன, இதை கவனிக்க வேண்டும். அடுத்ததாக என்ன நடக்குது? சாமிரி என்ற ஒருவன் இருந்தார் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல. அவன் என்ன செஞ்சான்? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு மௌமூமாக, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மத்தை சேர்ந்தவனாக சாமிரி இருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட கடல் கடக்க செய்து பாதுகாக்கப்பட்டவர்கள் அவனும் ஒருவன். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர் சீனா மலையில செய்திகளை, இறை செய்திகளை பெற்று வருவதற்காக செல்லுகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே உடனடியாக இவன் என்ன செய்தான்? சமுதாயத்தை வழிகெடுத்தான். உடனே ஒரு மக்களுடைய நகைகள் எல்லாத்தையும் திரட்டி ஒரு காளை கன்றுடைய சிற்பத்தை உருவாக்கி அதிலே தூதருடைய காலடியில் ஒரு மண்ணி எடுத்து அதை தூவி விட்டான். அதிலே ஒரு சப்தம் வந்தது. சப்தத்துக்கு பின்னால் ஒரு கூட்டம் சென்று விட்டார்கள். சப்தம் தான் அவர்களுடைய கொள்கையை ஆட்டம் காண செய்தது. அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅஹ்ரஜ லஹும் இஜ்லன் ஜஸதன் லஹு குவாரன். அவன் செஞ்சது சாதாரணமான விஷயம் அல்ல. அவன் செய்தது ஒரு இரத்தமும் சதையும் கொண்ட ஒரு காளை கன்றை அவன் உருவாக்கினான். நகை எடுத்து இரத்தமும் சதையும் உள்ள ஜஸதன், இரத்தமும் சதையும் உள்ள ஒரு காளைக்கன்றை உருவாக்கினா எப்படி தடுமாறுவாங்க? அதுக்கு என்ன இருந்துச்சான்? அல்லாஹ் சொல்றான், லவ் ஹுவார், அதுக்கு ஒரு சத்தம் இருந்தது, மேடு கத்தி இருக்கும். இந்த சத்தத்துக்காக பின்னாடி போனானே, என்ன சொன்னார்கள்? அவங்க சொன்னாங்க, நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் இதை வணங்குவதை விட்டு விலக மாட்டோம் என்றார்கள். யார் இவர்கள்? அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கண்கூடாக கண்டவர்கள். கடல் கடக்க செய்கிறான் அல்லாஹ். கடலிலே ஒரு பாதை அமைந்து அதனூடாக இவர்கள் கரை வந்து சேருகிறார்கள். ஃபிரௌனுடைய அட்டூழியங்களிலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். இந்த அளவுக்கு இருந்தவங்க கூட ஒரு சிறுக்க நோக்கி போனாங்களா இல்லையா? அப்ப நபரை பார்க்கறாங்க, நபர் செய்யற காரியத்தை பார்க்கறாங்க, அதை வச்சு உடனே மயங்குறாங்க. தஜ்ஜாலுடைய சோதனையும் இவ்வாறு தான் இருக்கும் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், தஜ்ஜால் வந்து உங்களை சோதிப்பார். இதுக்கு பின்னாடி போகக்கூடாது. நாங்கள் சகோதரர் பிஜே என்ற ஒரு நபர் மேல, அவருடைய அறிவின் மேல எல்லோரும் ஒரு மதிப்பை வைத்திருக்கிறோம், ஒரு கண்ணியத்தை வைத்திருக்கிறோம். இந்த கண்ணியம் என்பது அது தொடர்ச்சியாக இருக்கக்கூடியதுதான். மனிதர்கள் என்ற வகையில் சிலர் தவறு செய்வார்கள், தவறு செய்யாமலும் இருப்பார்கள். அது ஒவ்வொரு நபருடைய விஷயத்தை பொறுத்து. பிஜே பத்தி ஒரு செய்தி வந்த உடனே உடனே போலி தௌஹீத்வாதிகள் கிளம்புறாங்க. என்ன கிளம்புறாங்க? பார்த்தீர்களா, அப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்டவர்கள். பேசுறவன்லாம் அப்படிதான். எவனெல்லாம் பேசுறானோ எல்லாரும் இப்படிதானே. வெளியே செய்தி வரும் வரைக்கும் நல்லவன், வெளியே செய்தி வந்தா கெட்டவன், அவ்வளவுதானே. அப்ப இது உறுதிப்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இப்படிதான் நபரை பார்க்கிறோமா? பிஜே என்ற அந்த தனிநபருடைய முகத்தை பார்த்து, அவருடைய உடல் கட்டமைப்பை பார்த்து, அவருடைய அந்த அழகை பார்த்து கவர்ந்து தான் நாங்கள் எல்லாம் இருக்கிறோமா? இல்லை. அறிவின் மீது ஒரு நம்பிக்கை, அறிவின் மீது உள்ள அந்த கண்ணியம், சொல்லக்கூடிய செய்தியின் மீது உள்ள கண்ணியம். சொல்லக்கூடிய செய்தி குர்ஆனில் இருந்து வருகிறதா, ஹதீஸிலிருந்து வருகிறதா, ஏற்றுக்கொள்வோம், இல்லையா விட்டு விடுவோம். இதுதானே நம்பிக்கை. இப்பவும் சொல்லுகிறோம், சகோதரர் பிஜே அவர்கள் தவறே செய்திருந்தாலும் அந்த தவறு அவர் செய்ததன் காரணமாக அவர் சொன்ன அறிவிலே, அவர் வெளிப்படுத்திய ஆய்வுகளில் எங்களுக்கு சந்தேகமா? சவால் விடுகிறோம். யாரெல்லாம் ஆய்வுகளை அவருடைய அறிவில் இருந்து அவர் எதையெல்லாம் வெளிப்படுத்தினாரோ அதை யாரெல்லாம் சர்ச்சையாக்குகிறார்களோ, இன்னும் சொல்லுகிறோம், அந்த அறிவின் மீது நாங்கள் விவாதம் செய்வதற்கு தயார். அதை நீங்கள் முறியடிக்க வருகிறீர்களா? குர்ஆன் ஹதீஸிலிருந்து முறியடி, அப்ப நீ சொல்றதை ஏற்றுக்கொள்வோம். உன் மேல மோகம் இல்ல, குர்ஆன் ஹதீஸின் மீது உள்ள மோகம். நபரை தூக்கி எறிவோம், குர்ஆன் ஹதீஸ் என்ற அறிவை தூக்கி எறிய மாட்டோம். அறிவு இன்னும் இருக்கிறது. ஒருத்தர் தப்பு செஞ்சதுனால அவருடைய செய்திகள், அவர் சொன்ன ஆய்வுகள் எல்லாமே தவறென்று எதிரிகள் திசை திருப்ப பார்த்தால் அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி தோழர்களுடைய ஒரு வாழ்க்கையிலிருந்து ஒரு படிப்பினையை எடுத்து சொல்லலாம் என நினைக்கிறேன். யாரு? ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர்? அவரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய வாள் சைஃபுல்லாஹ் என்று ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பு பெயர் கொடுத்தார்கள். மூத்தா என்ற போரிலே பல நபித்தோழர்கள் களம் இறங்குகிறார்கள். அப்படி களம் இறங்கியவர்களில் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு ரவாஹா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர்கள் அந்த போரிலே தலைமை தாங்கி முஸ்லிம்களுடைய படையின் கொடியை அவர்கள் சுமந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நபிகள் நாயகம் மதீனாவிலிருந்து வேத அறிவிப்பின் வெளிப்பாடாக சொல்கிறார்கள், ஸைத் மரணித்து விட்டார், இதோ இப்போது ஜாஃபர் அவருடைய கொடியை சுமந்து, முஸ்லிம்களுடைய அந்த கொடியை சுமந்து கொண்டிருக்கிறார், அவரும் மரணித்து விட்டார். இதோ இப்னு ரவாஹா அவர் முஸ்லிம்களுடைய கொடியை சுமந்து கொண்டிருக்கிறார், இப்போது அவரும் மரணித்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழுகுறாங்க. எந்த அளவுக்கு அழுகுறாங்கன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடித்தவராக, வ ஐனாஹு தத்ரிஃபான், கண்களிலிருந்து கண்ணீர் வடித்தவராக அழுந்து கொண்டு நபிகள் நாயகம் சொல்கிறார், ஹத்தா அஹத சைஃபுன் மின் சுயூஃபில்லா. ஆனால் இறுதியாக அந்த கொடியை ஒருவர் கைப்பற்றினார். அவர் யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய வாள்களில் ஒரு வாளாக இருக்கக்கூடிய ஹாலித் இப்னு வலீத் சுமந்து கொண்டால், ஹத்தா ஃபத்தஹல்லாஹு அலைஹிம், அவருடைய கரத்தின் மூலமாக முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்து விட்டான். முஸ்லிம்களுக்கு, ஏகத்துவவாதிகளுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரின் மூலம் வெற்றி கிடைத்ததாக சொன்னார்கள்? ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு மூலம். அவர் சொல்கிறார், இதே ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் மூத்தா போரிலே எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? லகது இன்கதஹத் ஃபி யதி யௌம மூத்தத திஸ்அத்து அஸ்யாஃபின். நான் வேகமாக போர் செய்ததன் காரணமாக என்னுடைய கரத்தால் 9 வாள்கள் உடைந்து விட்டது. 9 வாள் உடைஞ்சிச்சு. அந்த அளவுக்கு நான் வேகமாக பயணித்தேன், வேகமாக போர் செய்தேன். ஆனால் கடைசியாக ஃபமா பக்கிய ஃபி யதி இல்லா சஃபீஹத்தின் யமானியத்துன், என்னுடைய கரத்திலே யமனை சேர்ந்த ஒரு வாள் இருந்துச்சு பாருங்க, அதுதான் விளையாடுறதுக்கு எனக்கு உதவிச்சு, எதிரிகளை அப்படியே படையோட அழிக்கிறதுக்கு எனக்கு உதவி சென்றாங்க. இவ்வளவு சிறப்பு அந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு கிடைக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வெற்றி கிடைச்சதா சொன்னாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு? ஒருத்தரை பாராட்டி பேசினா, ஒருத்தர் மூலம் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைச்சா அவர்கிட்ட தவறே வராதா? அவர் மிஸ்டேக்கே பண்ண மாட்டாரா? அவர் மலக்கா? அவர் தவறு செய்கிறார். இதே போர்க்களத்திலே, இது போன்ற ஒரு போர்க்களத்திலே என்ன செய்கிறார்? அவர் செல்கிறார். நபிகள் நாயகம் அவரை தளபதியாக அனுப்புகிறார்கள். பனி ஜதீமா என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தாருடன் போருக்கு சென்று அவர்களை இஸ்லாத்தை நோக்கி அழைக்கிறார்கள். இஸ்லாத்தை நோக்கி அழைத்தால் அவர்கள் என்ன சொல்லணும்? இஸ்லாத்துக்கு வர்றேன் என்று சொன்னா சமாதானம். போர் வந்துருச்சு, நாட்டை ஆக்கிரமிக்க வர்றாங்க, சண்டை பிடிக்க வேண்டி வருது. அந்த டைம்ல போர்ல முதலாவதாக இஸ்லாத்துக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்படும். இஸ்லாத்துக்கு வந்தால் போர் முடிஞ்சிரும். இல்லையா கடைசி வர காட்டிலும் போர் முடிச்சுட்டு தான் வேலையை பார்ப்பாங்க, இடத்தை கைப்பற்றிக் கொள்வாங்க. இது அந்த காலத்தில் இருந்த வழக்கம். அப்ப பனு ஜதீமா என்று சொல்லக்கூடிய இந்த குலத்தார் இஸ்லாத்துக்கு வாரம் என்று சொல்லிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அஸ்லம்னா என்று சொல்வதற்கு விளங்கவில்லை. அஸ்லம்னா என்று சொல்வதற்கு பதிலாக சபாகனா சபாகனா என்று சொன்னார்கள். சபாகனா அஸ்லம்னா என்றா இஸ்லாத்தை தழுவி கொண்டோம் என்று அர்த்தம். சபாகனா என்றால் மதம் மாறிவிட்டோம் என்று அர்த்தம். அவங்க இஸ்லாத்தை தழுவினதா சொல்லாம மதம் மாறிவிட்டோம் என்று சொன்னதனால ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க? பாதி பேரை கொண்டு போடுறாங்க, பாதி பேரை சிறை பிடிக்கிறாங்க. ஒழுங்கா அவங்களுக்கு உச்சரிக்க தெரியாதனால் ஃபலம் யுஹ்சினு ஐ யகூலு அஸ்லம்னா, அஸ்லம்னான்றத ஒழுங்கா உச்சரிக்க தான் தெரியாம போச்சு. அதுக்காக தானே சபானா சொன்னார்கள். அதை புரியாம இவர் என்ன பண்ணிட்டாரு? பாதி பேரை கொலை செய்யறாரு, பாதி பேரை உயிரோட விடுறாரு. இது மக்களை கொலை செய்யறதுக்கு சமமா இல்லையா? வீணா கொலை செய்யறதுக்கு சமமா இல்லையா? உடனே சகாக்களுக்கு கைது செய்தவர்களுடைய ஒரு சிலர் அடிமைகளாக கொடுக்கப்படுகிறார்கள். கொடுக்கப்பட்டு ஒரு நாள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதோ உங்களுடைய கைதிகளை இன்றைய தினம் கொன்று விடுங்கள். கைதிகளை பெற்ற நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், முடியாது, முடியவே முடியாது, நாங்கள் கொலை செய்ய மாட்டோம் என்று சொல்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகத்துக்கிட்ட இதுக்கு விளக்கம் வேணும், என்னன்னு கேட்க போறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து விளக்கம் சொன்ன நேரத்தில் ரசூலா ஒண்ணுமே சொல்ல, ஒரே வார்த்தை தான், அல்லாஹும்ம இன்னி அப்ரஹு இலைக்க மிம்மா சனா ஹாலிதுன். இறைவா, ஹாலித் செய்த இந்த செயலை விட்டும் உன்னிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன், நான் விலகிக் கொள்கிறேன். ஹாலிதுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லைன்ட்டாங்க. போங்க. அல்லாஹ்வுடைய வாள் போர்க்களத்திலே எப்படி நடந்தாங்க? ஒரு இடத்துல 9 வாளை உடைச்சு கொண்டு 10வது வாளால ஒட்டுமொத்த எதிரிகளையும் அவர் அப்படியே அழிச்சு போடுறாரு. இங்க போர்க்களத்தில் என்ன நடக்குது? இவர் அநியாயமாக மக்களை கொல்கிறார். உடனே நபிகள் நாயகம் நபரை பிரிக்கிறாங்க, செயலை பார்க்கிறாங்க. அவர் செஞ்ச செயல் சரியா இல்லையா? ஹாலித பாராட்டினதுனால எல்லா நேரத்திலையும் பாராட்டா, செயல் சரியா செயல் பிழையா, இதைத்தான் பிரிச்சு பார்க்கணுமே தவிர ஒரு நபரை பாராட்டினதுனால காலாகாலமாக நபருக்கு பின்னாடி தான் என்றது கிடையாது. இதை நாங்கள் அடிப்படையாக புரிந்து கொண்டால் நாங்கள் இந்த கொள்கையிலே கியாமத் நாள் வரைக்கும் நிலைத்திருப்போம். இதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் கண்டிப்பாக நாங்களும் 10ஓடு 11ஆக மாறிவிடுவோம். இப்போ நாங்கள் ஜமாத்தில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். கட்டமைப்பை எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் சிதைத்து விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஹரஜ மினல் ஜமாஅத்தி சிப்ரன், யார் ஜமாத்தை விட்டு இஸ்லாமிய கூட்டமைப்பை விட்டு ஒரு ஜான் விலகி செல்கிறாரோ, ஃபஇன்னஹு கத் மாத மீத்தத்தன் ஜாஹிலியா, அவன் ஜாஹிலியத்துடைய மரணத்தை தழுவிக்கொள்கிறான். இஸ்லாமிய ஹிலாஃபத் இருக்கும்போது ஹிலாஃபத்துக்கு கட்டுப்படாம ஒரு ஜான் விலகி சென்றால், குர்ஆனுக்கு கட்டுப்படலன்னு சொல்லல, ஹதீஸுக்கு கட்டுப்படலன்னு சொல்லல, அல்லாஹ்க்கு கட்டுப்படலன்னு சொல்லல, ரசூலுக்கு கட்டுப்படலன்னு சொல்லல, எதுக்கு கட்டுப்பட மாட்டேன்? ஹிலாஃபத்துக்கு கட்டுப்பட மாட்டேன், ஆட்சிக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று சொல்லி ஒருவர் சென்றால் அவர் ஜாஹிலாக மரணிக்கிறார், முஸ்லிமே கிடையாது நபிகள் நாயகம். ரசூலா இதுல என்ன சொல்ல வர்றாங்க? ஆட்சி அதிகாரம் கூட்டமைப்பு என்பது காலாகாலத்துக்கும் பாதுகாக்கப்பட வேண்டும். காரணம், அதனூடாக இஸ்லாம் நிலைத்து நிற்கப்படும், இஸ்லாம் எத்தி வைக்கப்படும், இஸ்லாம் பிரச்சாரம் செய்யப்படும், அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடிய ஏகத்துவ கொள்கை தொடர்ச்சியாக அதிலே தெளிவுபடுத்தப்படும், நிலைநிறுத்தப்படும். அதனால் இஸ்லாமிய ஹிலாஃபத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்றார்கள். நம்மிடம் ஹிலாஃபத் கிடையாது, நம்மிடம் ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. நாம் தொடர்ச்சியாக அழகிய நிர்வாக முறையின்படி பரந்த விரிந்த நிலையில் கிளைகளாக மாவட்டங்களாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறோம். எதற்காக? இங்கே இருப்பவர்கள் தேர்தல் களத்திலே நிற்பதற்காக அல்ல, இங்கே இருப்பவர்கள் பொருளாதாரத்திலே செழிப்பான நிலையை அடைவதற்காக அல்ல. நாங்கள் இதை உருவாக்கி இருக்கிறோம் அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக, குர்ஆனை நிலைநாட்டுவதற்காக, நபி வழியை நிலைநாட்டுவதற்காக. இந்த பயணம் தொடர்ச்சியாக செல்லும். இந்த நபர், இந்த குறித்த நபர் கூட ஜமாத்தை விட்டு போகலையே, கொள்கை பிழை என்று சொல்லலையே, சம்பந்தப்பட்ட எனக்கு நிர்வாக பொறுப்பில் இருக்க முடியாத சூழ்நிலையா விலகி போவாங்க, ஜமாத்தை விட்டு ஒதுங்கி போகல. அப்படியே ஒதுங்கி சென்றாலும் அதுல நமக்கு என்ன இருக்குதுன்னு கேட்கிறோம். அறிவின் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால், குர்ஆன் சுன்னாவுடைய அறிவை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால், அந்த அறிவு சரி காணப்படும் காலம் வரைக்கும் அதிலே நிலைத்திருப்போம். அதை தவறு என்று எவனாவது ஒருவன் நிரூபித்தால் குர்ஆன் சுன்னா என்ற அறிவை வைத்து அப்போது நம்முடைய அறிவை கூட வாபஸ் வாங்குவதற்கு தயாராக.